இன்றைக்கி வந்திருக்கிற வாணியம்பாடி சந்தையில் வண்டி காளையை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ வண்டி காளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகான வண்டி காளைகள், மயில கலரில், அது ஆந்திராவிலேருந்து புங்கனூர்லேருந்து கொண்டு வருவாங்க. ஸோ அலிகார் டைப்பில் ஒரு ஜோடி இருக்குது, செம்மையாக இருக்குது அந்த ஜோடி. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சைனிங்காக அழகாக இருக்குது. ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தா அப்புறம் எல்லா காளைகளும் அழகாக இருக்குது அழகாக இருக்குது அப்படின்னா, அழகாக இருக்கிற காளைகளை வந்து அழகாக இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ நிறைய பேர் அந்த மாதிரியும் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அண்ணா அண்ணா அதெல்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா? அதெல்லாம் எவ்வளோண்ணா சொல்லியிருக்காங்க? ஆ ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். அப்பா, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. இல்லை கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வேறு லெவலில் இருக்கும். அப்படியே ஜம்முன்னு இருக்குது கொம்பு, அலிகா டைப்பில் தான் இருக்குது கொம்பு. அந்த அந்த மோரை சொல்லுவாங்க, மோரையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா மெலிஞ்சி இருக்குது பாருங்க, அப்படி ஜம்முன்னு இருக்கா. ஸோ இதுதாங்க ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து அந்த வந்து ஜோடி சொல்லியிருக்காங்க. இந்த காளைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சுவே, ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தாங்க போயிட்டுருக்கு. வேலை வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருந்துச்சுன்னா ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி காளை வந்து நல்லா செம்மையாக இருக்கும் பாருங்கள். நல்லா பேக் சைடில் கூட பாருங்கள் எப்படி இருக்கு, நல்லா பாரியாக இருக்குங்க. நல்லா லென்த்து ஹைட்டு நல்லா செம்மையாக இருக்குது. ஒரு ஜோடி வந்து ரேட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளை பயமுறுத்துகிறாங்க. ஏன் தலா எதுவும் வாங்கலையா?
పది పైన అయితే పది పైన అయితే
ஆ சரி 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 சரி. இன்னைக்கு கம்மி தான்.
పది పైన అయితే ఇవి ఆరు మాడదా ఉంది కదా, ఆరు మాడ కమ్మి.
ஆ அதான் அதான் அதான். ஆ சரி சரி சரி.
పది పైన
எவ்வளோ சொல்லுங்கிறாங்க இது?
வண்டி రోజు சொல்லிங்கிறான் அவன்.
ஆ ஆ ஆ
లేదు లేదు, చాలా వారం ఉండాలి, చాలా వారం ఉండాలి. లేదు లేదు,
முப்பத்தி போகலாம்.
ஆ உங்கள் அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
పది పైన అయితేనే Nine five
போலா போலா.
Nine five double zero five seven eight six three two.
double zero five seven eight six three two.
உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊர்னு சொல்லுங்கள்.
Ambur Lalu.
Ambur Lalu. இவரும் வியாபாரி தாங்க. வண்டிகளை வேணும்னா அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஏற்கனவே ஒரு பாய் வந்து நம்பர் கொடுத்துருந்தேன். ஸோ இவங்கள தான் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பூர்லேருந்து வந்துட்டுருக்காங்க. கான்டாக்ட் பண்ணலாம், அவங்கள கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். காளைகள் வேணும்னாலும் வாங்கி தருவாங்க.
இது வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா வந்து சொல்லிகிட்ருக்காங்களாம். எப்படி பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி பத்து ரூபாய்க்கு, ஒரு லட்சத்துக்கு மேலே வந்து முடியும். ஸோ இதெல்லாம் காளைகள் சைஸுக்கு தகுந்த மாதிரி தாங்க ரேட்டு. அது ஒரு நல்லா சைஸ், நல்லா வேலை செய்யுது, நல்லா சுறுசுறுப்பாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாகவே போகும். கொஞ்சம் சுமாரான காளைகள்லாம் வந்து சுமாரான ரேட்டுக்கு வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. பொதுவாக வந்து பார்க்குறதுக்கு நல்ல காளைகள் சுறுசுறுப்பாக இருக்கா, வேலை செய்யுதா, கை கால் நல்லா சுத்தமாக இருக்கா, இதை பார்ப்பாங்க. ஸோ ஏதாவது அடிபட்டது அது மாதிரி அப்படி இருந்தாக்கா அது கம்மியான ரேட்டுக்கு கொஞ்சம் போகும்.
எது
பசு எத்தனை வாடா? ரெண்டா?
எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க இது? இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரேட்டு? ஒன்று முப்பது சொல்லியிருக்கேன். ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்க தலைவர். நல்லாயிருக்கு. ஹே, ஸோ ரெண்டு லோடு இன்றைக்கி வந்திருக்குங்க வண்டி காளைகள். ரெண்டு லோடு பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுட்டுருக்கிறது தான் ரெண்டு லோடு. ஏய் ஹேய் டேய், என்னடா பசுமாடு பிடிச்சின்னு வந்துக்கிறா? Okay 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 okay.
யோ உடியா
கவுத்தா விடு, கவுத்தா விடு,
கவுத்த பிடிக்காது ஐயோ. கவுத்து முடியாதா? அது இல்ல விடு, அது இல்ல விடு, கவுத்து விடுண்ணா, கவுத்து விடுண்ணா, கவுத்து விடியா? அட கவுத்து விடியான்ற விடியா.
கவுத்தா விடுப்பா. ரேட்டு முடிஞ்சேன்னா கொடுக்க மாட்டேறான் கொஞ்ச நெஞ்சத்தில்.
கவுத்து விடுண்ணா. வாங்க என்ன கொள்ள கட்டு.
இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சேல்ஸ் ஆன எல்லா மாடுகளும் இந்த ஏரியாவில் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இந்த வண்டி காளைகள்லாம் கொஞ்சம் நாட்டு மாடுகள்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே பார்ப்போம். இதெல்லாம் வந்து சேல்ஸ் ஆனதுங்க ஆல்ரெடி. பாருங்கள், இதெல்லாம் சேல்ஸ் ஆனதுங்க. நம்ம ஆல்ரெடி அங்கே பார்த்தோம்ல, வெளியே பார்த்தோமே, அந்த காளை தான் இது.
நல்லா செம்மையாக இருக்குது. இங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஜோடி இருக்குது. நாட்டு கண்ணுங்க, நாட்டு காளையெல்லாம் இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இயற்காளைகள். அதாவது ஒரு ரெண்டு பல்லு தான் வச்சுருக்கோம், வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறாங்க இதெல்லாம். அதே போல் இங்கேயும் ரெண்டு ஏற்காளைகள் ஜோடி. இங்கே ஒரு ஜோடி இருக்குது. இங்கே ஒரு பெரிய மாடு, ரன்னிங் மாடு. இதுதான் வந்து நம்ம ஆரம்பத்திலே வந்து பார்த்தோம். அங்கே வெளியே பிடிச்சிட்டு வந்துட்டாங்க அப்பே. நல்லா பெரிய மாடு, நல்லா பெரிய சைஸ் மாடு. பசு மாடுகள் ஒரு ஜோடி இருக்குது. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? ஏண்ணா எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? என்ன ஐம்பத்தி ரெண்டா? இந்த மாடு கண்ணுக்குட்டியோட வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து சொல்லியிருக்காங்களாம். ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த ரேட்டுக்கே யாரும் வாங்க மாட்டாங்க. கொஞ்சம் பேசி கீசி வாங்கிடுவாங்க. ஒரு நாற்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ரேஞ்சுக்கு நல்லா மாடு நல்லாயிருக்கு. கண்ணுக்குட்டி பாருங்கள், கண்ணுக்குட்டி கொஞ்சம் பெரிய கண்ணுக்குட்டி தான் இருக்குது. அந்த கண்ணுக்குட்டியோட சேர்த்த காளை கண்ணுக்குட்டி, அந்த காளை கண்ணுக்குட்டியோட சேர்த்து தாங்க வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து சொல்லியிருக்காரு.